வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டே வருது. வெள்ளியோட விலையை கம்பேர் பண்ணுறப்போ தங்கத்தோட விலையில ஏற்றத்தின் வேகமும் தாக்கமும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 62,000 67,600 அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு உயர்வில் காணப்படுது. இந்த உயர்வுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்கு. அதே வேளை இந்திய பட்ஜெட்டில் வந்து ஏதாவது வரி குறைப்பு மேலும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதும் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. சப்போஸ் வரி குறைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 107 ரூபாவாக காணப்படுது. இதே வேளையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,07,000 ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. இந்த வருடத்தோட இது வந்து வரலாறு காணாத உயர்வாகும். இதே போல வெள்ளியோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா வருகின்ற வாரத்தில் 1,08,000 இல்லை 1,09,000 ஏற்றங்கிறப்பையும் சரிவுங்கிறப்ப நம்மளுக்கு 1 லட்சம் அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றம் சரிவு இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை நீங்கள் 24 தங்கத்தோட விலையை இப்போ பார்க்க போறீங்க. ஒரு கிராம் 8,449 ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் இன்னைக்கு காணப்படுற வேலையில தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 67,592 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இது ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து 67,600 தொற்றுச்சுன்னு சொல்லலாம். இது மேலும் நம்மளுக்கு வந்து வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு 68,950 குறைந்தபட்சமாக நம்மளுக்கு 64,790 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேளை அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை பெற்றுட்டு வர வேலையில் இன்றைக்கும் வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சமாக ஒரு கிராம் 7,745 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 61,960 ரூபாயாக காணப்படுது. ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து 62,000 தொற்றுச்சுன்னே சொல்லலாம். இது மேலும் வருகின்ற வாரத்தில் ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 64,980 குறைந்தபட்சமாக 57,550 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22க்கு தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலக சந்தையில் வந்து தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்துருச்சு. இந்த அளவுக்கு யாருமே எதிர்பார்க்கல. நம்ம $2,600 கீழே போகுமா, $500 கீழே போகுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த நிலமையில $2,800 தொற்றுச்சு. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது அவ்வப்போது சிறு சரிவுகளை சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ச்சியாக புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டு கொண்டு வருகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மிக கடுமையான ஏற்றத்தை பெற்றுக்கொண்டே வருகிறது. அதே போல் இந்த வாரத்தோட முதல் பகுதியில் பார்க்குறப்ப நல்ல சரிவில் காணப்பட்டது. இதனால தங்கம் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்ட நேரத்தில் நம்மளுக்கு நிராசையாக்குற மாதிரி வந்து வரலாறு காணாத அளவுக்கு தொடர்ச்சியாக உயர்ந்துட்டே இருக்கு.